அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரியம் ரீசெண்டாக assistant engineer and technical assistant போஸ்டிங்ஸ்க்கு vacancies release பண்ணியிருக்காங்க. இதில் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு three hundred and ninety one வேகன்சிஸும் technical அசிஸ்டன்ட்டுக்கு six hundred and fifty six vacancies release ஆயிருக்கு. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஒன் வீக் முன்னாடி எக்ஸாம் டேட்டும் இதுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. AE போஸ்டிங்ஸ்க்கு வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பேப்பர் வந்து ஆகஸ்ட் டென்த் அன்னைக்கு ஆஃப்டர்நூன் செஷன்லையும், ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் வந்து ஆகஸ்ட் செவன்டீன்த் அன்னைக்கு ஃபோர்நூன் செஷன்லையும் நடக்க போகுது. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் பேப்பர் வந்து ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நடக்குது. இன்னும் ட்ரிபிள் இ பேப்பருக்கான எக்ஸாம் டேட் எக்ஸாக்டா இன்னும் ரிலீஸ் ஆகல. இந்த எக்ஸாமுக்கு இன்னும் இருக்கிற twenty to twenty five days தான் இருக்கு. இப்போ இதுக்கான ஃப்ரீ கோச்சிங் வந்து பொறியாளர் அமைப்பும் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பும் சேர்ந்து ஃப்ரீ கோச்சிங் தமிழ்நாடு முழுக்க நடத்திட்டு வராங்க. இதுல ஒரு எட்டு சென்டர்ல நடத்துறாங்க. அதாவது சென்னை, திருவண்ணாமலை, திருச்சி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், மதுரை, ராமநாதபுரம் அண்ட் திருநெல்வேலி. ஸோ இந்த எட்டு சென்டர்ல வந்து நம்ம மின் ஊழியர் மத்திய அமைப்பும் பொறியாளர் அமைப்பும் இணைந்து ஃப்ரீ கோச்சிங் செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த கிளாஸஸ்க்கு இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க இல்லை இப்போ இதை- இப்போதான் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து எப்படி இந்த கிளாஸ்ல இணையலாம் அப்படிங்கிறதும் கான்டாக்ட் நம்பர்ஸ் யார் யாரெல்லாம் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இந்த வீடியோ கீழே அட்டாச் பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த வீடியோவோட முக்கியமான இன்டென்ஷன் நோக்கம் வந்து இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல வந்து நம்ம எப்படி எஃபெக்டிவா எதை படிச்சா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணலாம், எதை மட்டும் படிச்சா போதும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எக்ஸ்பிளனேஷன் மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. இது வந்து நீங்க நிறைய சோர்சஸ் ரெஃபர் பண்ணலாம். சில பேர் வந்து ஆன்லைன்ல நிறைய மெட்டீரியல் ரெஃபர் பண்ணுவாங்க, இல்ல அவங்களே ஓன் நோட்ஸ் உட்காந்து எழுதுவாங்க. பட் இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக இந்த ஒன் மந்த்ல நான் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ட்ரிபிள் இ பேப்பர் பார்ப்போம். இப்போ ட்ரிபிள் இல பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் உங்களுக்கு இரநூறு கொஸ்டின் கொடுப்பாங்க. இந்த இரநூறு கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மூணு மணி நேரம் இருக்கும். அடுத்து ஜென்ரல் நாலேஜ். ஜென்ரல் நாலேஜுக்கு வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ப்ளஸ் அதே பேப்பரோட தமிழ் தகுதி தேர்வுன்னு இப்போ டிஎன்பிஎஸ்சி அதோட இணைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. So hundred general knowledge, hundred Tamil eligibility test சொல்லி அந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு இன்னொரு த்ரீ ஹவர்ஸ் இருக்கும். ஸோ ட்ரிபிள் இ பேப்பருங்கிறது paper two, general knowledge plus Tamil eligibility எலிஜிபிலிட்டிங்கிறது paper one. இதில் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த சொன்ன மாதிரி இரநூறு கொஸ்டினுக்கு ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒன்றரை மார்க். ஸோ ட்ரிபிள் இல இரநூறு கொஸ்டினுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ். அதே மாதிரி ஜென்ரல் நாலேஜ்ல ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ். இந்த three hundred plus one fifty சேர்ந்தா நானூற்றம்பது மார்க்குக்கு தான் நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்றீங்க. தமிழ் வந்து அது வந்து பாஸ் ஆகணும். So, அது வந்து குவாலிஃபையிங் எக்ஸாம். அது வந்து ஃபைனல் டோட்டலோட உங்களுக்கு ஆட் ஆகாது. அதுல கேட்குற நூறு நூறு கேள்வியில நாற்பது கேள்வியாவது குறைஞ்சபட்சம் நீங்க வந்து கரெக்டா ஆன்சர் பண்ணியிருந்தா அப்பதான் நீங்க வந்து triple E and general knowledge பேப்பரை இவாலுவேட் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ தமிழ் வந்து ஃபைனல் டோட்டல்ல ஆட் ஆகாது, ஆனா வந்து அது கிளியர் பாஸ் ஆகணும். அதுதான் இந்த எக்ஸாமுடைய ஓவரால் பேட்டர்ன். இப்போ ட்ரிபிள் இ ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இ சிலபஸ் நீங்க நல்லா வந்து தெரிஞ்சிருக்கணும். அஹ் நம்ம காலேஜ்ல படிச்சதுக்கும் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். காலேஜ்ல வந்து நம்மளுடைய மெத்தட் ஆஃப் அப்ரோச், ஒரு எக்ஸாம் எப்படி இப்போ செமஸ்டர் எக்ஸாம்ல நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுவோம்னா sixteen mark question, thirteen mark question இல்லை டூ மார்க் கொஸ்டின் அப்படின்னு இருந்திருக்கும். அவங்க அவங்க ரெகுலேஷன் பொறுத்து மாறி இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணுறது மைண்ட் செட்டோடய தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். இப்போ தியரி அந்த மாதிரி ப்ராப்ளமேட்டிக் பேப்பர்ஸாக இருந்தால் நம்ம மோஸ்ட்லி வந்து மெமரைஸ் பண்ணியோ இல்லாது ஃபார்முலாவை வந்து மக்கப் படிச்சோ அப்படி தான் வந்து பாஸ் ஆனால் போதும், இல்லை அந்த கொஸ்டினை வந்து பேப்பரை நிரப்பணும், பேப்பர் ஃபில்அப் பண்ணணுங்கிற நோக்கத்தோட படிச்சிருப்போம். ஸோ காலேஜில் ப்ரிப்பேர் பண்ண அந்த டைப் ஆஃப் ப்ரிப்பரேஷன் வந்து இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ஹெல்ப் ஆகாது, உதவாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல வந்து பேசிக் கான்செப்ட்ஸில் வந்து கிளியராக இருக்கணும். ட்ரிபிள் இயில் வந்து பேசிக்காக இப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம், ஓம்ஸ் லாலேருந்து ஆரம்பிப்போம், Kirchhoff's law, voltage current relation, series circuits, parallel circuits, resistor, capacitor, inductor, இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு காம்பனண்ட்டோடைய பேசிக்ஸை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்களுடைய கேள்வி வந்து எப்படி இருக்கும்னா அப்ளிகேஷன் ஓரியன்டாவோ அல்லது உங்களுடைய பேசிக் நாலேஜை டெஸ்ட் பண்ணுறதாவோ தான் இருக்கும். உங்களோட மெமரைசேஷன் ஸ்கில்ஸை டெஸ்ட் பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சிலபஸை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா சிலபஸை வந்து நல்லா, அதாவது அந்த சிலபஸ்ல என்னென்ன டாபிக்ஸ் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா மெமரைஸ்டாக ஞாபகம் இருந்தாலே இந்த எக்ஸாம்ல டுவெண்ட்டி பர்சன்ட் கடந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஹண்ட்ரட் பர்சன்ட்ல டுவெண்ட்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஏன்னா பவர் சிஸ்டம்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, circuit theory, electro magnetic theory, இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்ல வந்து காலேஜ்ல நம்ம நிறைய எக்ஸ்ட்ராவா படிச்சிருப்போம். ஸோ நம்ம நம்ம இந்த எக்ஸாம்ல வந்து கேட்குற அந்த ஸ்பெசிஃபிக்கான கான்செப்ட்ஸை மட்டும் பார்த்தா போதும். நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கையோ இல்லை வந்து ஒரு லோக்கல் எந்த புக்கை ரெஃபர் பண்ணாலும் சிலபஸ்க்குள்ள இல்லாத விஷயங்களை நீங்க அடிஷ்னலாக பார்க்கறதுங்கிறது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி August tenth and August seventeenth exam நடக்க போகுது. எடு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ட்ரிபிள் பேப்பர் தான் நடக்குது. இன்னிலேருந்து ஒரு twenty to twenty five days தான் இருக்கு. ஸோ இந்த டைம் பீரியட்ல நம்ம வந்து எஃபெக்டிவா எப்படி இதை கிளியர் பண்ணலாம், ஐ மீன் எஃபெக்டிவா எப்படி ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப ப்ரிசைஸாக நமக்கு சிலபஸுக்கு தேவையானதை மட்டும் படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணணும். அது போக சிலபஸை நீங்க பாருங்க. இப்போ போன வருஷம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரீவியஸ் ரெக்ரூட்மெண்ட்ஸ்ல வந்து இந்த மாதிரி சிலபஸ் கொடுப்பாங்க. எலக்ட்ரிக்கல்ல ஒரு பத்து யூனிட் இருக்கும், ஜென்ரல் நாலேஜ்ல ஒரு பத்து யூனிட் இருக்கும். அதாவது ஒரு ஒரு சாப்டர்ல இருந்தும் எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா இருக்காது. முன்னாடி எப்படி இருந்ததுன்னா எலக்ட்ரிக்கல்ல இருக்கிற பத்து யூனிட்ல இருந்தும் எல்லா யூனிட்ல இருந்து இருபது இருபது கொஸ்டின் ஈக்குவலா கேட்டுட்டு இருந்தாங்க. So ten units into twenty two hundred questions உங்களுக்கு வந்துடும். ஜென்ரல் நாலேஜ்ல அப்படி ஒரு பேட்டர்ன் கிடையாது. ஆப்டிடியூட் மட்டும் இருபத்தஞ்சு கொஸ்டின் தனியா இருக்கும். அதுக்கப்புறம் வருவோம் நம்ம. ட்ரிபிள் இல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ப்ரொடக்டிவா இருந்த ஒரு மெத்தட். ஸோ இது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க இருக்கிற ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல சீக்கிரமா இதை வந்து ப்ராக்ரஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து எலக்ட்ரிக் சர்க்கியூட்ஸ். எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸ் பார்த்தீங்கன்னா சிலபஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொல்ற ஆர்டர்ல நீங்க இந்த யூனிட்ஸை கவர் பண்ணி, இப்போ நீங்க இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்றீங்க, இல்லை இப்போ கொஞ்சம் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் ஆகுதுன்னா இப்போ நான் சொல்ற ஆர்டர்ல நீங்க இந்த சிலபஸை கவர் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸ், செகண்ட் யூனிட் வந்து எலக்ட்ரிக் அண்ட் மேக்னெட்டிக் ஃபீல்ட்ஸ். இந்த ரெண்டு யூனிட்ல இருந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் சர்க்கியூட்ஸ்ல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்கறாங்க, எலக்ட்ரிக் அண்ட் மேக்னெட்டிக் ஃபீல்ட்ஸ்ல இருந்து இருபது கொஸ்டின் கேட்கறாங்க. அதுக்கடுத்து unit five electrical machines, electrical மெஷின்ஸ்ல இருந்து ஒரு twenty five questions and unit six power systems இதுல இருந்து ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ். மொத்தம் இருக்கிற பத்து யூனிட்ல இந்த நாலு யூனிட் மட்டும் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கவர் பண்ணிடலாம். ஸோ பத்து யூனிட்ல நாலு யூனிட் பாருங்க, அப்போ பாதி சிலபஸ் கூட கிடையாது. நாலு யூனிட் பண்ணீங்கன்னா but half the number of questions, இரநூறுல பாதி கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். அதாவது அதுக்கு அதுக்கு அதை படிச்சிடலாம். சரி, இப்போ ஏன் இந்த நாலு யூனிட்டை முதல்ல நான் பார்க்க சொல்றேன்னா, இந்த நாலு யூனிட்டுமே ரிலேட்டட். இப்போ நீங்கள் எலக்ட்ரிக் சர்க்கியூட்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல பேசிக்ஸ் படிப்பீங்க, எலக்ட்ரிக் சர்க்கியூட்ஸோட பேசிக்ஸ் படிப்பீங்க. செகண்ட் யூனிட்ல வந்து electric and magnetic fields, field தியரியோடைய basics பார்ப்பீங்க. இந்த எலக்ட்ரிக் சர்க்கியூட்ஸும் ஃபீல்டு தியரியோடைய பேசிக்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் யூனிட்ல நீங்க படிச்ச பேசிக்ஸை தான் எலக்ட்ரிக்கல் மெஷின்ஸ்லயும் பவர் சிஸ்டம்ஸ்லயும், அதாவது யூனிட் ஃபைவ் அண்ட் யூனிட் சிக்ஸ்ல அப்ளை பண்ண போறீங்க. ஸோ அப்போ இந்த ஆர்டர்ல பார்க்கும்போது நம்ம பார்க்குற அந்த தியரி ஃபார்முலாலாம் ரிலேட்டடா இருக்கும், ஒரு கண்டினியூட்டி இருக்கும் உங்களுக்கு. ஆ இது இங்கே பார்த்துருக்கோம், இது இதோட related, Faraday's law, Ohm's law, இந்த மாதிரி நிறைய தியரம்ஸ்லாம் இருக்கு, காஸ் லா, இதெல்லாம் எங்கெங்கேயும் உங்களுக்கு அப்ளை ஆகும். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன், மெஷின்ஸோடைய பிரின்சிபல்ஸ், மெஷின்ஸோட பிரின்சிபல்ஸ்லாம் உங்களுக்கு ஏஎம்டில இருக்கும், அதாவது ஃபீல்ட் தியரியில இருக்கும். ஸோ இந்த நாலு யூனிட்டை ஃபர்ஸ்ட் பார்த்துறது வந்து அட்வைசபிள். ஏன்னா ஒன்று இதுல நம்ம நிறைய நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ், கொஸ்டின்ஸும் அதிகம், இன்னொன்று கண்டினியூட்டி இருக்கும். நீங்க அடுத்த யூனிட் போகும்போது ஏதோ புது டாபிக் போற மாதிரி இருக்காது, ஏற்கனவே படிச்ச டாபிக்கோடைய ஒரு தொடர்ச்சியாக தான் அது இருக்கும். சரி, இந்த நாலு யூனிட் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கவர் ஆயிடுது. இதுக்கு அடுத்து என்ன பார்க்கலாம்? ஸோ தொடர்ந்து இப்போ கோர் பேப்பர்ஸே பார்த்து, இது இந்த நாலுமே கோர் எலக்ட்ரிக்கல் பேப்பர்ஸ். இதுக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னா யூனிட் த்ரீ, அதாவது மெஷர்மெண்ட்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன், அதுல ஒரு இருபது கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இந்த நாலு கோர் ட்ரிபிள் இ பேப்பர்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அடுத்து ரெண்டு தியரி பேப்பர்ஸ் இருக்கு. Unit three measurements and instrumentation, அதுல ஒரு twenty questions, and unit ten renewable energy. இப்போ இந்த ரெண்டு யூனிட் அதுக்கு அடுத்து ஏன் பார்க்க சொல்றேன்னா, இப்போ இது ரெண்டு யூனிட்டுமே வந்து ப்ரிடாமினன்ட்லி, அதாவது மோஸ்ட்லி தியரியா தான் இருக்கும். ஃபார்முலா பேஸ்டு, அதாவது ப்ராப்ளம் பேஸ்டு பேப்பர்ஸ் வந்து இப்போ நான் முதல்ல சொன்ன நாலு. இதுக்கு அடுத்து பார்க்க இப்போ இந்த ரெண்டு யூனிட்ஸ் வந்து தியரி பேஸ்டா இருக்கும், ரொம்ப மினிமமான ப்ராப்ளம் சால்விங் தான் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு வந்து ஒரு பிரீத் பிரீதிங் ஸ்பேஸ் மாதிரி கூட இருக்கலாம். தொடர்ந்து நம்ம ட்ரையா சொல்லுவாங்க பொதுவாக ட்ரிபிள் இ பேப்பர்ஸ்லாம் ட்ரையா இருக்கும், ஒரே ப்ராப்ளம்ஸா இருக்கும், சர்க்கியூட்ஸை சால்வ் பண்றது ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கும். ஸோ இந்த நாலு கோர் பேப்பர்ஸ் இந்த பார்த்துட்டதுக்கு அப்புறம் இடையில உங்களுக்கு ஒரு பிரீதிங் ஸ்பேஸை இந்த ரெண்டு தியரி பேப்பர்ஸ் பாருங்க. ஸோ அஞ்சாவது யூனிட்டா நீங்க வந்து unit three measurements and instrumentation twenty questions and unit ten renewable energy, அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த சிலபஸ்ல இது வரைக்கும் நான் சொன்னதுல ஆறு யூனிட்ல நூத்தி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் கவர் ஆயிடுச்சு. சிலபஸ் டிசைன் பண்ணியிருக்கிற விதமே ஒரு ஒரு அன்ஈவனா இருக்கும். இப்போ சில யூனிட்ஸ் வந்து டாபிக் படிக்கிறதுக்கு அதிகமா இருக்கும், பட் கம்மியான கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. சிலது வந்து கம்மியான டாபிக், அதாவது ரொம்ப நம்ம ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி எதை எதை படிக்க வேண்டுமோ அதை மட்டும் படிச்சாலே நிறைய கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணலாம். ஸோ இப்போ நான் சொன்ன ஃபர்ஸ்ட் சிக்ஸ் யூனிட்ஸ்ல இருந்து hundred and forty five questions நம்ம அட்டன் பண்ற அளவுக்கு இப்போ நமக்கு ஒரு நாலேஜ் இருக்கும் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம். இதுக்கு அடுத்து வந்து கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் இருக்கு. யூனிட் ஃபோர் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ்ல ஒரு பதினஞ்சு கொஸ்டின் இருக்கு. இது வந்து நான் முதல் சொன்ன அந்த நாலு யூனிட்ஸோட டைரக்டா ரிலேட் ஆகாட்டியும் ஓரளவுக்கு இது வந்து ட்ரிபிள் இ கூட சம்மந்தப்பட்ட பேப்பர் தான். So control systems fifteen questions. இதுக்கு அடுத்து செவன்த் யூனிட்டா பாருங்க. ஸோ இது வரைக்கும் ஏழு யூனிட்ல hundred and sixty questions cover பண்ணிருக்கோம். இதுக்கு அடுத்து இருக்கிற மூணு யூனிட் பார்த்தீங்கன்னா unit seven, unit eight, unit nine. இருக்கிறதுலே கம்மியான கொஸ்டின்ஸ் கேட்கறதும் இந்த யூனிட்ஸ்ல இருந்து தான். அதிகமாக படிக்க நிறைய கான்செப்ட்ஸ் கவர் பண்ண வேண்டியதும் இந்த மூணு யூனிட்ல இருந்து தான். ஸோ ஒரு ஸ்மார்ட்டான கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்கன்னா செவன் எயிட் நைன் என்னென்ன units analog and digital electronics power electronics அப்புறம் processors digital processors and communication இந்த seventh unit eighth unit ninth யூனிட்லேருந்து நிறைய படிக்கணும் நீங்கள் பட் ஓவராலாக இந்த மூணு யூனிட்லேருந்து நாற்பது கொஸ்டின் தான் கேட்பாங்க ஸோ இந்த நாற்பது கொஸ்டினை நீங்கள் இவ்வளோ கான்செப்ட் டாபிக்ஸ் கவர் பண்ணி படிக்கிறதுக்கு அதை கடைசியாக வச்சுக்கலாம் எக்ஸாமுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி குவிக்காக ஒரு கோ த்ரூ பண்ணுறதுக்கு நோட்ஸ் இருந்ததுன்னா இல்லை ஆன்லைன் மெட்டீரியல் ஏதாவது ஸ்டடி மெட்டீரியலை கோ த்ரூ பண்ணுறதுக்கு அந்த லாஸ்ட் மூணு யூனிட்டை கடைசியாக வச்சுக்கோங்க ஐ மீன் இந்த செவன்த் எயித் நைன்த் யூனிட்ஸை கடைசியாக வச்சுக்கோங்க ட்ரிபிளியில் வந்து ஒரு இரநூறு கொஸ்டின்ல நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது கொஸ்டின் வரைக்கும் கரெக்டாக அட்டன் பண்ணிட்டாலே இது வந்து நான் அதிகமாக சொல்கிறேன் ஜென்ரல் கட் ஆஃபுக்கு சொல்கிறேன் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸுக்கு one forty minimum one forty questions என்னால் கரெக்டாக அட்டன் பண்ண முடியும் அப்படின்னாலே நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியராக ஒரு ஆகிறதுக்கான ஒரு பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சது ஸோ இதுக்கு அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்ப்போம் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து hundred questions two hundred one fifty marks இதில் வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்குது நமக்கு ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட்ல இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும் ஆப்டிடியூட் அண்ட் லாஜிக்கல் ரீசனிங் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும் இப்போ என்னுடைய சஜஷன் என்னன்னா என்னுடைய சஜஷன் என்னன்னா நூறு கொஸ்டின் ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குன்னா அந்த நூறுல sixty five to seventy questions கரெக்டாக அட்டன் பண்ணுறதே பெரிய விஷயம் ரொம்ப கஷ்டமான காரியம் ஸோ இதை நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா ஆப்டிடியூட்ல இருக்கிற இருபத்தஞ்சு கொஸ்டின்ல இருபத்தஞ்சுக்கு மினிமம் இருபத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் அது கரெக்டாக நீங்கள் எழுதணும் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஏரியா வந்து ஆப்டிடியூட் மட்டும்தான் ஏன்னா பேசிக் மேத்ஸ் கேட்பாங்க உங்களுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு நீங்கள் படித்த மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலாஸ் அதை வச்சு தான் கேட்பாங்க ஆப்டிடியூட்னாலும் நம்ம வந்து காலேஜில் பார்த்துருப்போம் இல்லை ஏதாவது பிளேஸ்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ்ல இல்லை ஜென்ரலாக நீங்கள் ஏதோ ஒரு டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணாலே அந்த ஆப்டிடியூட் கிளியர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும் இன்னொன்று டிஎன்பிஎஸ்சி எடுக்கிற கொஸ்டின்ஸ் உடைய ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஜினியரிங் சர்வீசஸ் அதாவது ஐஏஎஸ் கேட்டு இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க நிறைய பேர் அந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாகவும் இருக்காது ரொம்ப ஈஸியாகவும் இருக்காது ஒரு மீடியம் லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டியில தான் இருக்கும் சரிங்களா ஸோ அதனால வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்னு நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறோம்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து நிறைய இருக்கு இப்போ நீங்கள் ஹிஸ்ட்ரி படிக்கணும் ஜாகிரஃபி சயின்ஸ் பாலிட்டி எக்கானமி இது இதெல்லாம் பார்க்கறது வந்து ரியாலிட்டி என்னன்னா எவ்வளோதான் நீங்கள் பார்த்தாலும் எவ்வளோ மெட்டீரியல் ரெஃபர் பண்ணாலும் உங்களுக்கு எவ்வளோ டைம் இருந்தாலும் இப்போ இது ஒன் மந்த் தான் டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்கு உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் அல்லது ஒன் இயரே இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ படிச்சாலும் உங்களால் ஒரு ஆவரேஜ் கேண்டிடேட்டுக்கு சொல்கிறேன் ஹண்ட்ரடுக்கு எயிட்டி கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுறதே பெரிய விஷயம் பட் இப்போ இருக்கிற லிமிடெட் டைமுக்கு வந்து ஒரு செவன்ட்டி நம்மளோட டார்கெட் வந்து sixty five to seventy questions கரெக்டாக எழுதணும் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ஸோ இதுக்கு நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்டிடியூட்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு கொஸ்டின் மினிமம் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு கொஸ்டின் ஆகுது கரெக்டாக ஆன்சர் பண்ற அளவுக்கு நம்ம ஆப்டிடியூட் ப்ரிப்பேர் பண்ணணும் அதுக்கடுத்து இப்போ மெயின் ஜென்ரல் ஸ்டடிஸ் சிலபஸ் பார்த்தோம்னா unit one science general science unit two geography இருக்கிறதுலே கம்மியான வெயிட்டேஜ் இருக்கிற யூனிட்ஸ் இதுதான் சிலபஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் ரெண்டு யூனிட்லுமே ஃபைவ் ஃபைவ் கொஸ்டின்ஸ் ஆப்டிடியூட்ல இருபத்தஞ்சு போக மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு கொஸ்டின்ல பத்து கொஸ்டின் மட்டும் தான் சயின்ஸ்ல இருந்தும் ஜாகிரபில இருந்தும் கேட்பாங்க இப்போ நீங்க சயின்ஸ் படிக்கிறீங்கன்னா பிசிக்ஸ் படிக்கணும் கெமிஸ்ட்ரி படிக்கணும் அண்ட் பயாலஜி படிக்கணும் இது எல்லாத்தையும் படிச்சுட்டு உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் தான் கேட்பாங்க அதே மாதிரி ஜாகிரபி ஜாகிரபி யூஸ்வலாக டென்த் ஸ்டாண்டர்ட் ஜாகிரபி புக்ல இருந்தா நிறைய கொஸ்டின்ஸ் வரும் அது கூட நீங்க அந்த புக்கு ஃபுல்லா பார்த்தா கூட அஞ்சு கொஸ்டின் தான் வரும் so same amount of என்ன சொல்றது கண்டென்ட், இதே அளவு கண்டென்ட் நீங்கள் ஹிஸ்ட்ரியிலையோ இல்லை பாலிட்டிலையோ பார்த்தீங்கன்னா இதை விட ரெண்டு மூணு மடங்கு கொஸ்டின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணலாம். அந்த அளவுக்கு கேள்விகள் கேட்பாங்க. சிலபஸ் படிப்பாங்க. யூனிட் த்ரீல வந்து history and culture of India, Indian national movement. ஹிஸ்ட்ரியும் Indian national மூவ்மெண்ட்டும் ஒரே சிலபஸ்க்குள்ள, அதாவது ஒரே யூனிட்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. பழைய டிஎன்எஸ்சி TNPSC சிலபஸ்ல ரெண்டும் செப்பரேட் யூனிட்ஸாக இருந்தது. இப்போ ஒரே யூனிட்டாக கொண்டு வந்துட்டாங்க. அதுல இருந்து டென் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. Unit three. Unit four polity, Indian polity fifteen questions. அடுத்து unit five Indian economy and development administration of Tamil Nadu twenty questions. அப்புறம் unit six history and culture and heritage of Tamil Nadu, political movements in Tamil Nadu, இது டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ். ஸோ நீங்கள் வந்து யூனிட் த்ரீயை கூட விட்டுருங்க, unit four five six Indian polity, Indian economy, அப்புறம் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி. தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி நம்ம பார்க்கணும்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி இந்தியன் ஹிஸ்ட்ரி பார்த்து தான் ஆகணும். இந்த மூ நாலு units three four five and six, இந்த நாலு யூனிட்ஸ் பார்த்தாலே ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருக்கிற சிக்ஸ்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் நம்ம அட்டன் பண்ற அளவுக்கு நம்ம பார்த்துருப்போம், சிலபஸ் கவர் பண்ணிடலாம். இந்த சயின்ஸையும் ஜாகிரபியும் வந்து கடைசியாக வச்சுக்கோங்க. அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எக்ஸாமுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி, இப்போ உங்களுக்கு ட்ரிபிள் பேப்பருக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் வந்து ஒன் வீக் டைம் இருக்கு, டென் டு செவன்டீன் அந்த ஆறு நாள் ஒரு ஒரு வாரத்தை வந்து லாஸ்ட்ல நீங்க சயின்ஸ் அண்ட் ஜாகிரபி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இல்லை ஏதாவது அகாடமியில் இல்லை வந்து ஏதாவது ஸ்பெஷலாக நோட்ஸ் யாராவது ப்ரிப்பேர் பண்ணி ஷார்ட் நோட்ஸ் எலாபரேட்டாக படிக்கிறதுக்கு டைம் கிடையாது. சயின்ஸும் ஜாகிரபியும் கடைசியாக வச்சுக்கோங்க. உங்களுடைய ப்ரையாரிட்டி வந்து unit three, unit four, five and six, history, Indian national movement, Indian polity, Indian economy and development administ இது history and culture and heritage of Tamil Nadu. இந்த நாலு யூனிட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ். இந்த அறுபத்தஞ்சு கொஸ்டின்லேருந்து ஒரு மினிமம் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். சிக்ஸ்டி ஃபைவ்ல ஃபார்ட்டி ஆன்சர் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய டிஃபிகல்ட்டான டாஸ்க் கிடையாது. ஸோ இந்த ஃபார்ட்டியும் ஆப்டிடியூட்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஒரு டுவெண்ட்டி டூ சேர்ந்ததுன்னா ஒரு forty plus twenty two sixty two questions. அது போக நீங்கள் சயின்ஸும் ஜாகிரபியும் கடைசியாக பாருங்கன்னு சொன்னால் அதுலேருந்து ஒரு பத்து கொஸ்டின் கேட்குறாங்கல்ல, அந்த பத்து கொஸ்டின்ல நீங்கள் ஏற்கனவே ஸ்கூலில் படிச்சதோ இல்லை உங்களுக்கு பொதுவாக தெரிஞ்ச விஷயங்கள், நீங்கள் நியூஸ் அடிக்கடி ஃபாலோ பண்ணுறவரா இருந்தா பேசிக்கான சில கொஸ்டின்ஸ் அந்த பத்துலேருந்து ஒரு நாலு கொஸ்டின் ஈஸியாக இருக்கும். வெதர் பேட்டர்ன் வச்சு கேட்பாங்க, பாப்புலேஷன் வச்சு கேட்பாங்க, உங்களால் கெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பேசிக்கான கொஸ்டின்ஸாக இருக்கும் ஜாகிரபினா. சயின்ஸ்னாலும் அந்த மாதிரி தான் பேசிக்கான சில அந்த அஞ்சுல ஒரு ரெண்டு கொஸ்டினாவது பேசிக்காக இருக்கும். ஸோ இதனால ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ஹண்ட்ரடுக்கு ஒரு sixty five to seventy questions உங்களுக்கு தாராளமாக வரும் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணீங்கன்னா. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ஒரு செவன்ட்டி கொஸ்டின்ஸ், ட்ரிபிள் பேப்பர்ல ஒரு one forty questions, seventy plus one forty two hundred and ten questions. இது உங்களோட டார்கெட்டாக இருக்கணும். இரநூத்தி பத்து இரநூறு டு இரநூத்தி பத்து கேள்வி கரெக்டாக அட்டன் பண்ணால் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து three twenty three fifteen marks வாங்கலாம். இவ்வளோ மார்க் வாங்கினா ஜென்ரல் கேண்டிடேட்ஸுக்கே தாராளமாக இந்த AE போஸ்டிங் வந்து தாராளமாக கிடைக்கும். Thank you எல்லாருக்கும், ஆல் the very best.